ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் விஜய் சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். இந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம்னா, இது சனிக்கிழமைக்கு மதியம் சமையல் இருந்து தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இதில் ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பன்னெண்டு மணிக்கிட்ட தான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் சமையல் வந்து செய்யணும். இன்றைக்கி அந்த சிக்கன் கிரேவி வந்து முக்கால்வாசி எங்கள் சாதனா தான் வந்து செஞ்சேன். அது கிளறி இறக்குற வரைக்கும் தான் என்னோடய வேலையாக இருந்தது. இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சொட்டு எண்ணெய் கூட வந்து சேர்க்கலை. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. Bachelors க்குலாம் இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். அது என்னங்கிறத நான் வீடியோ கடைசியில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ முடிஞ்சளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சமையலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்போவாவது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிவிடுவேன். நம்ம சேனலில் வந்து ஸ்டார்டிங்லலாம் நான் ரெசிபி வீடியோ தான் நான் அதிகமாக ஷேர் பண்ணேன். அதில் சிக்கன் ரெசிபி வீடியோ அதிகமாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதே வந்து சிக்கன் ரெசிபியில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம மசாலா எல்லாமே வறுத்துட்டு அரைச்சி வந்து குக்கரில் செய்கிறது, அது அதுவும் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அந்த வீடியோ வந்து நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சால் நான் லிங்க் கிடச்சா நான் ஷேர் பண்ணுறேன். இல்லாட்டினா நான் அந்த மெத்தடை இன்னொரு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சுட்டேன். சாதனா தான் சிக்கன் கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, தேங்காய் விழுதெல்லாம் வந்து அரைச்சி கொடுத்தா. மேரினேட் பண்ணதும் அவள் தான் வந்து பண்ணா நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு அது ஆசையாக இருந்தது. சாதனாக்கு வந்து சமையலில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. விரும்பி வந்து நிறையா வந்து பண்ணுவாள். அது இந்தமாரி வந்து பெசரி வைக்கிற வேலைலாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் ஏன் எண்ணெய் சேர்க்காம செஞ்சேன்னு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லை, அதனால தான் வந்து சேர்க்கலை. இருந்த எண்ணெய் வந்து காலையில் சமையல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அவங்களுக்கு. மதியம் எங்களுக்கு தான் கடைக்கு சிக்கன் வாங்க போகும்போது எண்ணெய் வாங்கிட்டு வரணும் தான் நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். இனிமேல் இதுக்காக நம்ம கடைக்கு போகணுமே அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி எண்ணெய் எல்லாமே செஞ்சிடலாமே அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். குக்கரில் செஞ்ச வேலை சீக்கிரம் வந்து முடிஞ்சிடும். இருந்தாலும் நான் அன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வந்து பண்ணுறேன். சட்டியில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கிறேன். அதனால் உதிரி உதிரியாக வரணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு உதிர்த்து விட்டுக்கிட்டேன். கூடவே வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா வந்து சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ஓரளவு தக்காளி கையால் கரைச்சி விட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா தூள்லாம் இருந்தால் வந்து சேர்த்துக்கலாம். எதுவும் இல்லைங்கிறனால என்ன இருக்குதோ அதை வச்சு தான் வந்து செய்கிறேன். நல்லா ருசியாக வந்து சாப்பிடணும். அதே சமயம் வந்து வீட்டில் என்ன பொருள் இருக்கிறதோ அதை வச்சே வந்து அந்த சமையலை வந்து முடிக்கிற மாதிரி வந்து நம்ம கற்றுக்கணும். கூடவே கொஞ்சமாக உப்பும் தேவைப்பட்டால் வந்து கடைசியாக வந்து சேர்த்துப்பேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு மூணு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நம்ம சிக்கனையும் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் அன்றைக்கி வந்து போன்லெஸ்ஸாக தான் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு வந்து ஆசையாக வாங்கிட்டு வந்தேங்க. எண்ணெய் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதனால தான் வந்து இதை சிக்கன் கிரேவியை வந்து நான் மாற்றிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய், கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கசகசா தான் வந்து சேர்த்துருக்கிறேன். சோம்பு கண்டிப்பாக சேர்த்து அரைச்சா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்புலாம் இல்லை, அதனால் வெறும் தேங்காயும் கசகசா மட்டும்தான் சேர்த்து அரைச்சிட்டு இது கூட வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதனால் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு செஞ்சால் கூட வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படியே தான் வந்து செஞ்சேன்.
நான் வந்து பெசரி வைக்கும் போது இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க வந்து மறந்துட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு இது நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து க வதக்கிட்டே இருக்கணும். இதுலேயே வந்து தண்ணி விடும். தேவைப்பட்டால் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவியே வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா வறுவலாக வேணும்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதனால் கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் காலையில் சாப்பிட்ட பாத்திரம்லாம் வந்து இருந்தது, டீ போட்ட பாத்திரம்லாம் இருந்தது, அதான் விளக்கிட்டு இருந்தேன். நான் வந்து இது செய்யும் போது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பண்ணது எல்லாமே வந்து கரெக்டு தான். நான் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து செஞ்சிங்கனாலே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் என்ன மிஸ்டேக் வந்து பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சட்டி தாங்க வந்து மாற்றி வச்சுட்டேன். மீன் குழம்புக்குன்னு தனியாக மண் சட்டி வச்சுருப்பேன். மற்றபடி இந்த நண்டு, இறால், மட்டன், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் செய்கிறதுக்கு தனியாக மண் சட்டி வச்சுருப்பேன். இந்த மீன் குழம்பு வைக்கிற சட்டியில் செஞ்சதுனால அது டேஸ்ட் வந்து மாறிடுச்சிங்க. அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு தான் வந்தது, சிக்கன் கிரேவி டேஸ்ட்டு சுத்தமாக வரவே இல்லை. என்னால் அது ஒரு விதமான டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்தது. இது பெசரும் போதே வந்து ஆசையாக இருந்தாங்க, இன்றைக்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஆசையாக தான் செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக வந்து மாறிடுச்சு. இதேமாதிரி எப்பயாவது வந்து சமையலில் வந்து குளறுபடி நடக்கும். இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெயை வந்து சேர்க்கல. இல்லை நம்ம சேர்த்துருக்கிற அந்த சிக்கன் அப்புறம் அந்த தயிர் தேங்காயிலேருந்து லைட்டாக வந்து எண்ணெய் விட ஆரம்பிக்கும், அதுவே வந்து போதும். இது நல்லா வறுவலாக செய்யணும்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிரேவியாக தான் பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வந்து கொதி வந்தாலே போதும். ஆல்ரெடி வந்து மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம வந்து கிளறி விட்டுருக்குறோம். சிக்கன் வந்து ரொம்ப அதிகமாக வெந்துருச்சுன்னா வந்து ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தாலே போதுங்க, சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நான் அது மூடி வச்சு சிம்மில் வச்சுட்டு அந்த சிம்மில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒரு மாதிரி எண்ணெய் திரண்டு வரும் மேலே, கரெக்டாக இருக்கும். சாதமும் வெந்துருச்சு. இதை வந்து வடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்டியில் வைக்கிறதுனால கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் இருந்தாலே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாலே அந்த ஹீட்லேயே ஓரளவு அது வந்து வெந்துடும். கிரேவி பார்க்கும்போதே வந்து செம்மையாக இருந்ததுங்க. ஆசையாக இருந்தாங்க. நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் நினச்சிட்டு சாப்பாடெலாம் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் பண்ணும் போது தாங்க தெரிஞ்சுது அந்த மீன் குழம்பு வாசனையோடு வந்தது. அப்போ தான் வந்து எனக்கு யோசனை வந்தது, ஐயோ சட்டி மாற்றி வச்சு செஞ்சுட்டோமேன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக வானலில் வந்து செஞ்சாலும் சரி, குக்கரில் செஞ்சாலும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது கிரேவியை பண்ணுறத விட இன்னும் நல்லா வறுவலாக வந்து பண்ணிங்கன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் தயிர் சாதத்துக்கு வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். சாதனா ஆசையாக சாப்பிட உக்காந்தாங்க. இருந்தாலும் அவளுக்கு வந்து பிடிக்கல, சும்மா லைட்டாக தான் வந்து சாப்பிட்டா. அதுக்கப்புறம் நான் தாங்க அன்றைக்கி ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். தூக்கி போடவும் மனசு இல்லை, இருந்தாலும் மீன் குழம்பு டேஸ்ட்டு தானே, மீன் மாதிரி தானே இருக்குன்னு நினச்சிட்டு சாப்பிட்டேன். சிக்கன் ரொம்ப எடுக்கிறதுல இப்போ எல்லாம் ரொம்ப ரேர் தான், எப்போயாவது ஒரு வாட்டி தான் எடுக்கிறது. அதுவும் இன்றைக்கி எடுத்தேன் நான், அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. வெற்றிக்குட்டி வந்து எனக்கு சாப்பாடு வேணாம், சிக்கன் மட்டும் வந்து போதும்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். சாதனா தான் ஆசையாக உட்காந்தா சாப்பிட்றதுக்கு. அவளுக்கு வந்து அந்தளவுக்கு விரும்பல அவன். அவளுக்கு இன்னொரு நாளைக்கு தாங்க எடுத்து தேங்காய் எல்லாமே அரைச்சி மசாலாலாம் அரைச்சி வந்து இதேமாரி எண்ணெய் சேர்க்காம வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். அது கண்டிப்பாக நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து சமையல் வந்து முடிச்சிருவேங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து இதுமாரி சொதப்பிடும், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.